அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீடுகள்லாம் பெயிண்ட் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஹைட்டுக்கு இல்லாமல் நம்ம ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸ்டூலு, டேபிள், சேர் இந்த மாதிரி வச்சு ஹைட் இல்லாமல் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ஸ்டிக்கு தான் வாங்கி பண்ணுவோம். அந்த ஒரு வேளை வந்து அந்த ஸ்டிக்கு இல்லைன்னா அதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் உள்ள இந்த மாதிரி மாப்பு, அதேமாதிரி இந்த துடைக்கிற மாப்பு, இந்த தண்ணியெல்லாம் கூட்டுற ஒரு மாப்பு இருக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரே ஒரு ரோலர் இருந்தால் போதும். இந்த கீழே இருந்து நம்ம அவ்வளோ ஹைட்டுக்கு நம்ம ஈஸியாக ரோலர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிக்குன்னும் போது நிறைய பேர்கிட்ட அந்த ஸ்டிக் இருக்காது, ரோலர் வச்சு விட்ற ஸ்டிக் இருக்காது. அதனால் நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாப்பு இருக்கும், அந்த இது தண்ணி கூட்டுற இந்த மாப்பு இருக்கும். இதை நம்ம ஒன்றும் இல்லை, அதை நுனியை மட்டும் அதை கழட்டிட்டு அதன் பிறகு நம்ம அதை அப்படியே நம்ம ரோலரை சொருக்கினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. எவ்வளோ அதை பாருங்கள், அதில் தான் கைட்டி முடிச்சாச்சு. அந்த கைட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரோலர் ஹேண்டில் எடுத்து நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டுனா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ரோலர் இல்லாமல், ரோலருக்கு வந்து ஹைட் இல்லாமல் சிரமமாக இருக்குது அடிக்கிறதுக்கு. அது ஏன்னா இந்த ஸ்டிக் இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய ஹைட்டாக இருந்தாலும் நம்ம கீழே இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக முடியும். ஏன்னா ரொம்ப ரோலர் மட்டும் டேபிள் போட்டு ஸ்டூல் போட்டு நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் மேலே ஏறி இறங்குறது உங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோலர் ஸ்டிக் இல்லாமல் அடிச்சிங்கன்னா ஒரு 5 6 அடி வரைக்கும் நம்ம அடிக்கலாம். ஆனால் இந்த ஸ்டிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்கும் ஃபுல்லாகவே ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம ஸ்டிக் இல்லாத பட்சத்தில் நீ இந்த மாதிரி மெத்தடை பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஒர்க்கு வந்து ஃபாஸ்ட்டாக முடியும். ஏன்னா நம்ம எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க்கை வந்து நம்ம ரொம்ப ஸ்லோவாக பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயுமே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ வந்து நீங்கள் பயன்பெறுகின்ற விஷயத்துக்காக தான் நம்ம போடுறோம். அதனால் வீடியோ எப்பயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஏன்னா A to Z வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, interior design, interior structure பட்டி, வால் பட்டி, வால் டிசைனு, கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு, நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் செய்யக்கூடிய வேலையை வந்து நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே இந்த ஒர்க்கை முடிச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் எடுத்து ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகினா அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.